முத்தமிழ் முருகனுக்கே அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புதிய மனை என்று சொல்லக்கூடிய புதிய வீட்டிற்குள் நாம் நுழைவதற்கு முன்பதாக என்னென்ன வழிமுறைகளை நாம் எளிதான முறையில் கையாளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, புதிய இல்லத்திற்குள் நாம் நுழைவதற்கு முன்பதாக அந்த இல்லத்தினுடைய பிடிமண்ணை நமது குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் வைத்து பூஜை செய்வது அந்த புதிய இல்லத்திற்கு நமது குலதெய்வத்தினுடைய அருளாசியை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அடுக்குமாடி இல்லமாக அமையப்பெற்றவர்கள் அந்த இல்லத்திற்குரிய சாவிகளை அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் வீற்றிருக்கக்கூடிய அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து கொள்வதும் நல்ல அதிர்வலைகளை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அவர் அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசியை பெற்ற பிறகு அந்த புதிய இல்லத்திற்குள் முதன் முறையாக சங்கு நாதத்தை எழும்ப செய்வதும் நல்ல அதிர்வு அலைகளை அந்த இல்லத்திற்குள் பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவர் அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய புகைப்படமாகவோ அல்லது அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட ஏதேனும் ஒரு பொருட்களையோ அந்த புதிய இல்லத்திற்குள் வைத்து தினமும் பூஜை செய்து வருவதும் நல்ல அதிர்வு அலைகளை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புதிய இல்லத்திற்குள் விநாயகர் அகவல் அல்லது சிவபுராணத்தை ஓதியோ அல்லது ஒலிக்க செய்வதும் நல்ல அதிர்வலைகளை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புதிய இல்லத்திற்குள் மயிலிறகு, தர்ப்பை மற்றும் தாமரை மலரால் பூஜித்து வருவதும் நல்ல அதிர்வலைகளை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இவ்வாறு எளிமையான வழிமுறைகளை பிரயோகம் செய்து நாமே நமது இல்லத்திற்குள் நல்ல அதிர்வலைகளை பெற்றுத்தர முடியும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.